பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 23வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின பொதுவான முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் வசனங்கள் 3 முதல் 9 வரை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கேதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷமும் உள்ளவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தையினால் எங்களோடு பேசுவதற்காக நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆமீன். என் ஆவியானவரே, ரட்சிப்பை சுதந்திரித்து கொண்ட நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா பிதாவை எங்கள் மறுபடியுமாக ஜெனிப்பித்த ஆண்டவரே, முழுக்க ஞானஸ்தானத்தின் மூலமாக பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்ட பொழுது மறுபடியுமாக புது ஜென்மத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க, மறுபிறவி எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. நாங்கள் புதிய மனுஷனாய் புதிய மனுஷியாய் நீர் எங்களை மாற்றிய கிருபைக்கு நன்றி இயேசப்பா. உங்களுக்குள்ளே நிலைத்திருக்க கர்த்தர் அருள் செய்வதற்காக நன்றி. ஆனால் உலகத்துல போராட்டம் உண்டு என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. இந்த போராட்டங்கள், எங்களுக்கு வருகிற சோதனைகள் அனைத்தையும் ஆண்டவரே நாங்கள் ஜெயம் பெற்றவர்களாயிருக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஒத்தாசை புரிவீராக தகப்பனே. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து ஒவ்வொரு காரியத்திலும் எங்களுக்கு ஞானத்தையும் ஆலோசனையும் கொடுத்து தைரியப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்த வேண்டுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. அப்பா பிதாவை, நாங்கள் பலவீனம் அடையாதபடி காத்துக்கொள்வீராக. தேவரீர் உமக்கு ஸ்தோத்திரம். சோதனைகளிலே நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, துவண்டு பின்மாற்றம் அடையாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. தகப்பனே, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. ஒவ்வொரு விசுவாசிகள், உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய ஊழியக்காரிகள், உம்முடைய தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய அக்கினி ஜுவாலையாய் மாற்றுவீராக தகப்பனே.
ஆமீனப்பா. எங்களுக்கு நியமித்திருக்கிற கட்டளைகள், எங்களுக்கு பரலோக திட்டத்தை அனைத்தையும் நாங்கள் செய்து முடித்தவர்களாய் ஆண்டவரே, குற்றமற்றவர்களாய் இந்த சமூகத்தில் வந்து நிற்க கிருபை தருவீராக. எங்களால் எதுவும் செய்ய முடியாது. தேவனுடைய ஆவியினால மாத்திரமே ஆண்டவரே அனைத்தும் செய்து முடிக்கக்கூடிய பலத்தை அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைகளுக்கும் முற்றிலும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. பிரயாணப்படுகிற ஒவ்வொருவரோடும் கர்த்தர் இருப்பீராக ஆண்டவரே. டிராவல் பண்ணுகிறவங்க ஒவ்வொருவரோடும் கர்த்தர் நீங்க கூட இருங்க ஏசப்பா. 2 wheeler, 4 wheeler, bus, train, ஃப்ளைட்டில் போகிற ஒவ்வொருவரோடும் கர்த்தர் நீங்க கூட இருங்கப்பா. தகப்பன், நீங்க வர இருக்கிற எல்லா ஆபத்துகளிலிருந்து முற்றிலும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்க. எப்பொழுதும் இந்த சமூகம் முன் செல்லட்டும் என் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளை குறித்தும் ஒரு நோக்கம் உண்டு. உங்க சித்தத்தை அவங்களை அறிந்து கொண்டு அந்த வழியில் நடக்கும் பொழுது எல்லா ஆபத்துகளில் இருந்து நீங்களாக்கி ரட்சிப்பீரப்பா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா விதமான உலக மாயைகளிலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. குறிப்பாக ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம் என் தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கு வருகிற பிரச்சனைகள், சோதனைகள் ஏராளம் என் ஆவியானவரே. உலகத்தின் மாயைகளிலிருந்து பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஒவ்வொன்றும் சுத்திகரிக்கப்படுவதாக. இயேசுவின் இரத்த கோட்டைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. இறங்குவீராக என் ராஜா. அப்பா, பொல்லாத பிசாசின் வஞ்சிக்கிற தன்மைக்கு அந்த பிள்ளைகளை முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. அவங்க யூஸ் பண்ணுகிற மொபைல் எல்லாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். ஆவியானவரே இறங்குவீராக, இறங்குவீராக என் அப்பா. தகப்பனே, அப்பா, உலகத்தின் மாயைகளை பிள்ளைகள் விழுந்து போகாதபடி காத்துக் கொள்ளுவீராக. எல்லா மயக்கத்திலிருந்து பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தேவன் அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. உங்க கண்கள் உம்மை நோக்கி பார்க்கட்டும். இந்த பிள்ளைகளுக்காக உங்க வெளிப்பாடுகள், உங்க தரிசனங்களை தயவாய் இறங்கி நீங்க கொடுங்கப்பா. தேவரீர் உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதான வழிவாசலை திறந்துள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. எதெல்லாம் உம்மை காணக்கூடாதபடி தடைகள் இருக்கோ, இவ்வேளையில இயேசுவின் நாமத்தில் தடைகள் எத்தனையும் உடைக்கப்படுவதாக. ஆமீன் என் தகப்பனே. தடையை நீக்கி போடுகிற தேவனாக அந்த பிள்ளைகளோடு நீர் வாசம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். அவங்களை நீங்க வைத்திருக்கிற பரலோக திட்டத்தை பிள்ளைகள் அறிந்து கொண்டு செயல்பட கிருபை தருவீராக. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்படட்டும். கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் கர்த்தர் தொடுவீராக. கடன் சுமையிலிருந்து ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டாவதாக. குடும்பங்களிலே சமாதானம் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. தேசங்களிலே சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானத்தின் ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.